கவிதை இல்லை, கவிதை மாறி. என் கண்ணீரே ஆறாய் ஓடி அதுவே கடலாய் தேங்கி அது அடிக்கும் அலையில் என் வாழ்க்கை நீச்சலாடி கொண்டிருக்கிறது. எனக்கு மூச்சு முட்டுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் வாழ்க்கை அமைதியாக அப்படியே செல்வதில்லை. எங்கேயாவது ஒரு சில போராட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது, பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதுவே எதுவுமே இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்க்கை செல்லுமா என்றால் அது சாத்தியமா? அது வேற மாதிரிக்கு சொன்னேன். சிக்கில்லாத குடுமி சீக்கில்லாத மனுஷனுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். சிக்கு இல்லாத குடுமி சீக்கு இல்லாத மனுஷன், இது வாய்ப்பு இருக்கிறதா என்று. உண்மையில கஷ்டம். ஏன்னா மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவன் சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம். ஒன்று ரெண்டு இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எந்த திசையிலிருந்து வரும் என்று தெரியாது, எப்படிப்பட்ட சிக்கல் வரும் என்று தெரியாது, எந்த மாதிரியான சூழ்நிலையை அவன் எதிர்கொள்ள வேண்டும் என்பதும் அவனுக்கு தெரியாது. எதுவுமே தெரியாத இந்த உலகத்தில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி என்றால் அவனுக்கு எது அடிப்படையான தேவை? அதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், இதே மாதிரி வாழ்க்கையில் ரொம்ப சிக்கல் இருக்கே, எப்படிலாம் சமாளிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே அவர் ஒரு உதாரணம் கொடுத்தார். அந்த உதாரணம் கொஞ்சம் பொருத்தமானதாகவும் இருந்தது. இருந்தாலும் அதை பகிர்ந்து கொள்கிறேன். அவர் சொன்னது என்னன்னா, ஃபாதர், நம்ம வாழ்க்கையில் இன்னது வருது, இது வருது, எதுன்னு வருதுன்னு தெரிய மாட்டேங்குது, அது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு அந்த உதாரணம் சொன்னார். இப்போ விருந்துக்கு போகிறோம். விருந்துனாலே இலை வச்சு சாப்பாடு, அதுவும் டேபிள் சேரில் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அது மாதிரி சாப்பிட்றோம். குழம்பு ஊற்றினா கூட சாப்பிட்ருவோம். குழம்பு ஊற்றி முடிச்சுட்டு செரிமானத்துக்காக கொஞ்சம் சோறு போட்டு, கொஞ்சமாக சோறு போட்டு கூடுதலாக ரசம் ஊற்றி சாப்பிடும்போது இருக்குது பாருங்க, கொஞ்சம் போல் சோறு, நிறைய ரசம், வாழை இலை, இந்த சூழ்நிலையில ரசம் எந்த பக்கம் ஓடுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதை சமாளித்து அணைச்சி பிடிச்சி சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள நாங்கள் படுற பாடு பெரும்பாடாக இருக்குது. இதுவும் நாங்கள் அனுபவிக்கிற பிரச்சனைகளும் அப்படி தான் ஃபாதர் இருக்குன்னு ஒரு உதாரணம் கொடுத்தார். ஒருவேளை அவர் அனுபவிச்சதை சொல்லியிருக்கலாம். இது உண்மையும் கூட. இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி தெளிவா இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அழைத்து கொண்டு, இதனுடைய முன்பக்க தொடர்ச்சி இருக்குது, தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு கலிலேயா கடலுக்கு போகிறார். அந்த கடலை கடந்து போக வேண்டும். அது கடல் அல்ல, ஒரு பெரிய ஏரி. கலிலேயா கடல் என்று சொல்லுது. அது பெரிய ஏரி. அதிகமான சூழ்நிலை அங்கு எப்படி நிலவும் என்றால், எந்த நேரத்திலும் எந்த விதமான புயல் காற்றடித்து கொந்தளிப்பு ஏற்படுமா. சில நேரங்களில் கடலுக்கு அடியில் நிலநடுக்கம் கூட வருமா. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல நிலவி கொண்டிருக்கிறது. அலை அடிக்கிறது. இவர்கள் இந்த மாதிரி நேரத்தில் படகுல போறாங்க. சீடர்கள் உடன் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் சீடர்கள் இயேசு கிறிஸ்துவோடு பயணிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த நற்செய்திக்கு முன்பகுதியெல்லாம் வாசிச்சிங்கன்னா தெரியும், நாள் முழுவதும் பணி செய்து அற்புதங்கள் நிகழ்த்தி ஓய்வாக உறங்கி கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து உடன் இருக்கிறார் என்று. ஒரு பக்கத்தில் இயேசு கிறிஸ்து தன்னோடு உடன் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி மொத்தமாக தெரியலனாலும் ஏதாவது கொஞ்சமாவது அவங்களுக்கு தெரியும். தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா அது தப்பு. காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து அவர்களை அழைக்கிறார். அவர் அழைத்த மாத்திரத்தில் வீட்டை விடுறாங்க, செய்கிற வேலையை விடுறாங்க, வேலைக்கு தேவையான பொருளாதார பொருளை விடுறாங்க, தங்களுடைய குடும்பத்தை விடுறாங்க, எல்லாவற்றையும் விட்டு விட்டு இயேசுவை பின்பற்றி வருகிறார்கள். அதனால ஓரளவு இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்களுக்கு தெரியும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவர்கள் நடந்து பயண நடந்து போகல, படகுல போறாங்க. போகிற போது வழியில் ஏற்பட்ட அலைகள், இதனுடைய இயற்கை சூழ்நிலை நாம் புரிந்து கொண்டோம். அந்த நேரத்தில் அலை அடிக்குது. ஒரு பக்கம் இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அவர்கள் பயணிக்கிற பொழுது அலை அடிக்கிறது. இதை ஒரு ஓமையா எடுத்து பார்த்தா அப்படிதான். அலை இல்லாத கடல் இல்லை, சிக்கல் இல்லாத மனிதர்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களும் இல்லை.
அது மாதிரி இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை. ஒரு பக்கம் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், இன்னொரு பக்கம் அலை அடிக்குது. இந்த இரண்டையும் சீடர்கள் பார்க்கிறார்கள். அவர்களுடைய பார்வை எங்கு அதிகமாக இருக்கிறது என்பதில் தான் சிக்கல் இருக்கிறது. என்னைக்குமே அதான் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருடைய மனநிலை, அவங்க பார்க்கிற பார்வை எந்த மாதிரி மனநிலையில் அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் அதனுடைய கணாகணம் புரியும். இப்போ உதாரணமாக ஒரு பிரச்சனை வருது, ஒரே பிரச்சனை ரெண்டு பேருக்கு வருது, ஒரே பிரச்சனை ரெண்டு பேருக்கு வருது. அந்த ரெண்டு பேரும் அந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறாங்க? ஒருத்தர் ஆடா வந்தது போகுது போ, அது பட்டிக்கா வரும் அது பட்டிக்கா போகும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். இன்னொருத்தர் ஐயோ வந்துச்சே, இதை என்ன செய்யறதுன்னு தெரியலையே, நம்ம என்ன பண்ணுவோம்னு புரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு பேந்த பேந்த முழிக்கிறார். இப்போ ஒரே பிரச்சனை ரெண்டு பேருக்கு வந்திருக்குது, அவர்கள் பார்க்கிற பார்வை எப்படிப்பட்டது, இதைத்தான் இந்த இடத்துல நாம பார்க்கணும். இந்த இடத்தில் அவர்கள் அதிகமாக பார்த்தது அலையை, புயல் காற்றை. அதை அவங்க இப்படி பார்த்துருக்கவும் கூடாது. விவிலிய அறிஞர்கள் சொல்லுவாங்க, இயேசுவினுடைய சீடர்கள்லாம் யாரு? கலெக்டர் ஜாபா பார்த்தாங்க? எல்லாம் மீன் பிடிக்கிறவங்க. மீன் என்ன கரையில் தூண்டி போட்டா பிடிச்சாங்க? வலையில தான் பிடிச்சாங்க. வலையில பிடிக்கணும்னா கடலுக்குள்ள போகணும். கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தவங்க, அதுவே அவர்களுடைய தொழில், அதுவே அவர்களுடைய தொழில். அப்படின்னா அவர்களுக்கு அலை அடிக்கும், புயல் வரும், இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய பலம் தெரியும் அவர்களுக்கு, எல்லாம் தெரியும். தெரிந்தும் அவர்களுக்கு அதை விட அச்சம் மேலோங்கி இருக்கிறது. அவர்களுடைய பார்வை மொத்தமும் அந்த அலையின் மீது இருந்தது. ஏன் அந்த பார்வை இயேசு கிறிஸ்துவின் மேல் கொண்ட அந்த நம்பிக்கையில் இருந்திருக்கலாமே? அங்க இருந்துச்சுன்னா அவர்கள் இதை குறித்து பயந்திருக்க மாட்டாங்க. அதனால தான் இயேசு கிறிஸ்துவ போய் எழுப்பின உடனே உடனே போய் சொல்ற வார்த்தை என்ன இருக்கு? நம்பிக்கை குன்றியவர்களே, குறைவான விசுவாசம் உள்ளவர்களேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அவர்களை திட்டுகிறார். நம்ம எதை எப்படி பார்க்கிறோம் என்பது நம்முடைய பார்வையில் அடங்கி இருக்கிறது. பிரச்சனைகளை மட்டும் பெருசா நாம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இதை கடந்து இதற்கு மேலாக அதிகாரம் உள்ளவர் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் மறந்து விடுவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் இயேசு பெரியவர் என்று நினைத்து விட்டால் இது சின்னதா போயிடும். இப்ப பிரச்சனை எங்க இருக்கு? அலையிலையா இவங்கள்ட்டயாங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் போட்டு பாருங்க. பிரச்சனை எங்க இருக்கு? பிரச்சனையில இருக்கா, நம்மகிட்ட இருக்கா? நான் தொடக்கத்துல சொன்ன முன்னுரையில ஸ்டிக்கர்ல தான் போட்டு வச்சிருக்கிறோம் இன்னைய வரைக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெரியவர், வல்லமையானவர், ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் மேலான சக்தி படைத்தவர். இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில இது நடந்தது. இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியில கொண்டு வரத்துக்கு பத்து அற்புதங்களை நிகழ்த்தினார். ஆனா வெளியில வந்து போற வழியில பாருங்க, அந்த பத்து அற்புதங்களையும் அவர் எவ்வளவு வல்லவர் என்பதையும் மறந்து விட்டார்கள். அதெல்லாம் மறந்ததுனால தான் இவர்களுக்கு வழியில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பெருசா போச்சு. அதனால தான் கடவுள்கிட்ட திட்டு வாங்கி திட்டு வாங்கியே பொழுத ஓட்டிட்டு போனாங்க நாற்பது வருஷம். அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர், வல்லவர் என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியல. மறந்துட்டாங்களா, இல்லை அந்த பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத அங்கே பார்க்கணும். நம்ம யோசிப்போம். இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்படுகிற சிந்தனை இதுதான். ஆண்டவர் பெரியவர், எல்லாவற்றிற்கும் மேலாக பெரியவர், அவர் சக்தி வாய்ந்தவர். நம் வாழ்வில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், சிக்கல்களை அவர் எதிர்கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறார். அதை சமாளிப்பதற்கு நாம் அவர் மீது கொண்ட நம்பிக்கை, அவர் பெருச பெரியவர், அவர் பார்த்துக்குவார். ஒரு அம்மா சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்வாருங்க, திரும்ப திரும்ப எதை சொன்னாலும் சொல்லுவாங்க, ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் அப்பா பார்த்துக்குவார், என்ன பண்ணுறதுனே தெரியல, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அப்பா பார்த்துக்குவார். இந்த மாதிரி குடும்பத்தில் சிக்கலாக இருக்குது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அப்பா பார்த்துக்குவார். இதே மாதிரியே சொல்லிட்டு வருவார். அதுக்கு ஒருத்தர் கிண்டலுக்கு திரும்பி சொன்னார், எல்லாத்தையும் அப்பா பார்த்துக்குவார் அப்பா பார்த்துக்குவாருன்னா நான் எதை தான் பார்க்கறது அப்படின்னா, எல்லாத்தையும் நீனும் பார்த்துக்கிட்டு அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னார். ஆண்டவர் பெரியவர், அவர் சக்தி வாய்ந்தவர், அவர் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவர். அதனால தான் திருப்பாடல் ஆசிரியர் அறுபத்தி ஐந்து ஆறு ஏழு வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் வல்லமையை இடைக்கச்சையாக கட்டி இருக்கிறார். ஆண்டவர் வல்லமையை இடைக்கச்சையாக கட்டி இருக்கிறார். அவர் காற்றையும் கடலையும் அலைகளையும் அதன் மேல் அதிகாரம் கொண்டவராக இருக்கிறார். அதோடு இல்லை, மக்களினங்களின் அலைகளையும் அவர் அமைதிப்படுத்துகிறார் என்று சொல்லுகிறது. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். எனவே நாம் ஆண்டவரை பார்ப்போம். அவர் ரொம்ப பெரியவர். நம்ம பிரச்சனைகளை பெருசா பார்க்கக்கூடாது. எனவே அந்த ஒரு மனநிலையோடு ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக தொடர்ந்து ஜெபிப்போம்.